தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் இன்று காலை முதல் சென்னையில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கண்ணகி நகரின் பிரதான சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கி இருப்பதால் கண்ணகி நகருக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் பெரும் அவஸ்தைக்குள்ளாயிருக்கிறார்கள். குறிப்பாக செ- சென்னையின் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் மிதமானது முதல் கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில அஹ், கண்ணகி நகருக்கு திருவான்மியூரிலிருந்து கண்ணகி நகர் செல்லக்கூடிய இந்த கண்ணகி நகரினுடைய பிரதான சாலை கோகிலாம்பாள் நகர், க- கண்ணகி நகருக்கு உள்ளே செல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில முழங்கால் அளவிற்கு மழைநீர் கழிவு.